வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் உடம்படு மெய் புணர்ச்சி பார்க்க போகிறோம். உடம்படு மெய் என்றாலும் உடம்படு மெய் புணர்ச்சி என்றாலும் ஒன்றுதான். உயிரீற்று புணர்ச்சின்னு இதை சொல்லலாம். உடம்படு மெய் என்றால் என்ன? நிலைமொழியின் இறுதியிலும் வருமொழியின் முதலிலும் உயிரெழுத்துக்கள் வரும்போது அவற்றை ஒன்றுபடுத்த இடையில் தோன்றும் மெய்யெழுத்து உடம்படு மெய் ஆகும். மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் ஒன்று சேரும். வாய்ப்பாடு படிச்சிருப்போம். இக்கென்ற மெய்யெழுத்தும் ஆ என்ற உயிரெழுத்தும் சேர்ந்து கா என்ற உயிர்மெய் எழுத்து பிறக்கும். அதுவே உயிரெழுத்தும் உயிரெழுத்தும் ஒன்று சேராது. ஆ என்ற உயிரெழுத்தும் உ என்ற உயிரெழுத்தும் ஒன்று சேருமானா சேராது, தனித்து நிற்கும். இப்படி இரண்டு உயிரெழுத்துக்களை ஒன்று சேர்ப்பதற்கு இ, இவ் என்ற இடையின எழுத்துக்களை நாம பயன்படுத்துகிறோம். இந்த இடையின எழுத்துக்கள் இரண்டும் தான் உடம்படு மெய் எழுத்துக்கள். உடன்படுத்துகின்ற மெய், அதனால் இதற்கு உடம்படு மெய் என்று பெயர். நிலைமொழியும் உயிரெழுத்தாய் இருக்கும், வருமொழியும் உயிரெழுத்தாய் இருக்கும். அப்பொழுது இ, இவ் என்ற இரண்டு எழுத்துக்கள் ஒன்று சேர்க்கும். நன்னூல் நூற்பா இ, ஈ, ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமுன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யென்றாகும்னு சொல்லுது. இதன் பொருள் என்ன? நிலைமொழி இறுதியில இ, ஈ, ஐ வந்தால் யகர உடம்படு மெய்யும், அ, ஆ, உ, ஊ, ஒ, ஓ, ஔ வந்தால் வகர உடம்படு மெய்யும், ஏ வந்தால் யகர வகர இ, இவ் என்ற இரண்டு உடம்படு மெய்களும் உடம்படு மெய்யாக வரும்னு சொல்லுது. நிலைமொழி இறுதியில் எகரம் வராது. இதை நல்லா நினைவு வச்சுக்கோங்க. யகர உடம்படு மெய் வரும் இடங்கள் பார்க்கலாம். ஈ என்ற உடம்படு மெய் எங்கெங்கெல்லாம் வரும்? நிலைமொழி இறுதியில இ, ஈ, ஐ வரும்போது யகர உடம்படு மெய் வரும். சொற்கள் பார்க்கலாம். மணி கூட்டல் ஓசை, ஈ ஓசையில முடியுது. வாய்ப்பாடு பிரிஞ்சுதுன்னா இன் கூட்டல் ஈன்னு பிரிப்போம். மணி கூட்டல் ஈ கூட்டல் ஓசை மணியோசை. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. தீ கூட்டல் எரிகிறது. தீ வாய்ப்பாடு பிரிக்கும் போது இத்து கூட்டல் ஈ என்று பிரியும் இல்லையா? அப்போ தீ கூட்டல் ஈ கூட்டல் எரிகிறது, தீ எரிகிறதுன்னு புணரும். அடுத்தது பாருங்க, பனை கூட்டல் ஓலை. நை வாய்ப்பாடு பிரிச்சா இன் கூட்டல் ஐன்னு பிரியும். அப்போ பனை கூட்டல் ஈ கூட்டல் ஓலை பனையோலைன்னு புணரும். கவனிங்க, ஈ, ஈ, ஐ நிலைமொழி ஈற்றெழுத்தா வந்து வருமொழியில உயிரெழுத்துக்களும் வந்ததுன்னா ஈ என்ற உடம்படுமை வரும்.
வகர உடம்படுமை எங்கு வரும்னு பார்க்கலாம். இளவழகன், இள கூட்டல் அழகன். இந்த லா பிரிக்கும் போது இல்லு கூட்டல் ஆ உயிரெழுத்தாகுது. அழகன் ஆ உயிரெழுத்து. அப்ப இள கூட்டல் இவ்வு கூட்டல் அழகன் இளவழகன். மா கூட்டல் இலை, மா வாய்ப்பாடு பிரிக்கும் போது இம் கூட்டல் ஆ ஆகுது. அப்ப ஈ உயிரெழுத்து. மா கூட்டல் இவ்வு கூட்டல் இலை மாவிலை என்று புணரும். அடுத்தது வடு கூட்டல் இல்லை, டு வாய்ப்பாடு பிரிக்கும் போது இட்டு கூட்டல் உ, வடு கூட்டல் இவ்வு கூட்டல் இல்லை வடுவில்லை. வடு என்றால் தழும்பு. பூ கூட்டல் எங்கே, பூ வாய்ப்பாடு பிரிச்சா இப்பு கூட்டல் ஊ, பூ கூட்டல் இவ்வு கூட்டல் எங்கே பூவெங்கே என்று புணரும். நோ கூட்டல் இல்லை, நோ வாய்ப்பாடு பிரிச்சா இன் கூட்டல் ஓ, நோ கூட்டல் இவ்வு கூட்டல் இல்லை நோவில்லை. நோ என்ற எழுத்துக்கு நோய் துன்பம் என்று பொருள். அடுத்தது கோ கூட்டல் அழகு, கோ வாய்ப்பாடு பிரியும் போது இக்கு கூட்டல் ஓவாகும். கோ கூட்டல் இவ்வு கூட்டல் அழகு கோவழகு. அடுத்தது கௌ கூட்டல் என, கௌ வாய்ப்பாடு பிரியும் போது இக்கு கூட்டல் ஔவென பிரியும். கௌ கூட்டல் இவ்வு கூட்டல் என கவ்வென. கவ்வென்ற எழுத்துக்கு பற்று என்று பொருள், பற்றென என்பது பொருள். அடுத்தது கௌ கூட்டல் ஐ, கவ்வென்ற ஓரெழுத்து சொல்லோடு ஐ சேரும்போது கௌ கூட்டல் இவ்வு கூட்டல் ஐ கவ்வை என்று புணரும். கவ்வை என்ற சொல்லுக்கு துன்பம், பழிச்சொல் என்பது பொருள். அடுத்ததா யகர வகர உடம்படுமெய்கள் ஏ நிலைமொழி ஈற்றில் வரும்போது இரண்டுமே வரும். எடுத்துக்காட்டு பார்க்கலாம். சே கூட்டல் அழகு, சே கூட்டல் ஈ கூட்டல் அழகு சேயழகு. சே கூட்டல் இவ்வு கூட்டல் அழகு சேவழகு. அவனே கூட்டல் அரசன், அவனே கூட்டல் ஈ கூட்டல் அரசன் அவனே அரசன். அவனே கூட்டல் இவ் கூட்டல் அரசன் அவனே வரசன். சே கூட்டல் ஊர், சே கூட்டல் ஈ கூட்டல் ஊர் சேயூர். சே கூட்டல் யு கூட்டல் ஊர் சேவூர். தே கூட்டல் இலை தேயிலை, தே கூட்டல் ஈ கூட்டல் இலை தேயிலை. தே கூட்டல் ஆரம் தேவாரம், தே கூட்டல் இவ் கூட்டல் ஆரம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சே வாய்ப்பாடு பிரியும் போது இச்சு கூட்டல் ஏ, அவனே இன்னு கூட்டல் ஏ, சே இச்சு கூட்டல் ஏ, தே இத்து கூட்டல் ஏ. இப்படி உயிர் நிலைமொழி ஈற்றெழுத்து ஏவாக இருந்தால் யகர உடம்படுமையும் வகர உடம்படுமையும் வரும்.
பேச்சு வழக்குலையும் நாம் உடம்படு மெய் சொற்களை பயன்படுத்துகிறோம். தவறின்றி எழுத, பிழையின்றி எழுத நாம் உடம்படு மெய்களை மிக சரியாக பயன்படுத்தணும். சில பேச்சு வழக்கு சொற்கள் பார்க்கலாம். பல கூட்டல் அணிகள் பலவணிகள், தெரு கூட்டல் ஓரம் தெருவோரம், பசி கூட்டல் அதிகம் பசியதிகம், தே கூட்டல் ஆலயம் தேவாலயம், நீ கூட்டல் உறங்கு நீயுறங்கு, பா கூட்டல் இனம் பாவினம், கை கூட்டல் ஊன்று கையூன்று, திரு கூட்டல் ஓணம் திருவோணம். இப்படி பேச்சு வழக்குலையும் நம்ம உடம்படுமை சொற்களை பயன்படுத்துகிறோம். பிழையின்றி எழுதுவதற்கு உடம்படுமையை தவறில்லாமல் அந்த சரியான இடங்களில் நாம் பயன்படுத்தலாம். இந்த வகுப்பில் கலந்து கொண்டதற்கு நன்றி.